வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மீனராசி நண்பர்களுக்கான tamil மாதமான 2024 ஆடி மாத பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக பார்க்க போகிறோங்க. நண்பர்களே, இந்த மாதம் ஜூலை 16ஆம் தேதி உங்கள் ராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்யுள்ளாருங்க. இந்த மாற்றம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் மீனராசியில் நடக்குது. சூரிய பகவானுடைய இந்த சஞ்சாரம் மிக முக்கியமாக எல்லா ராசிக்குமே பார்க்கப்படுது இந்த ஆடி மாதத்தில். ஆடி மாதத்துக்கான கிரக நிலைன்னு பார்த்தா 12ஆம் வீட்டில் உக்கர நிலையில் சனி பகவான், ராசியிலேயே ராகு பகவான், 5ஆம் வீட்டில் சூரிய பகவான் என கிரக நிலைகள் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அற்புதமான பதிவு இந்த ஆடி மாதத்தில் மிக முக்கியமான பதிவாக இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பூரட்டாதி 4ஆம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த பதிவு பொருந்துங்க. இந்த மாதம் ஆல்ரெடியாக தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் குடும்ப சுமை குறையும், குடும்ப நலனில் உங்களுக்கு அக்கறை அதிகமாகும். கடந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உபஜயஸ்தானமான 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த ஆடி மாதம் மட்டும் இல்லாமல் அடுத்த குரு பெயர்ச்சி வரைக்குமே 5ஆம் பார்வையால் களத்திரஸ்தானத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்க்குறார் அப்படிங்கிறது நல்ல யோகம். அதுவும் இந்த ஆடி மாதம் முதல் 140 நாள் சனி திசையே இல்லாத ஒரு காலமாக இருக்கும். ஏன்னா வக்கர பயிற்சியில் பின்னோக்கி வந்துட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் ஆடி மாதத்தை அற்புதமான மாதமாக மாற்றுறாருங்க. ஆடி, ஆவணி, புரட்டாசி வரைக்கும் ஒரு மினி ராஜயோகத்தை மீனராசி நண்பர்கள் பெறக்கூடிய காலமாக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த அற்புதமான பலனை 3 நட்சத்திர நண்பர்களுமே அற்புதமாக என்ஜாய் பண்ண போகிறாங்கன்னு சொல்லலாம். அதாவது வெளிநாட்டு வாய்ப்பு, அதிர்ஷ்டம் பணமாகிறது, சுப செலவுகள் இருக்கிறது, சுப செலவுகள் உண்டுங்க. இந்த மாதம் விலை உயர்ந்த பொருள்களை அடுத்தவங்களுக்கு தானமாக கொடுக்குறதோ அவங்கள்ட்ட நீங்கள் தானமாக வாங்குறதோ இருக்கக்கூடாது. வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டிய நேரமாக இருக்கும். இந்த மாதம் குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குலதெய்வம் கோயிலுக்கு விழாவுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வாய்ப்பு இருந்தால் அவசியம் இந்த குலதெய்வ வழிபாட்டை மிஸ் பண்ணாதீங்க. இனி நட்சத்திர வாரியாக இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குது மீனராசி நண்பர்கள்னு பார்த்துடலாங்க. முதல்ல பூரட்டாதி 4ஆம் பாத நண்பர்களுக்கு இந்த மாதம் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றிகரமாக நடக்கும். வெற்றிகளை வழங்கக்கூடிய உபஜயஸ்தானம் வலுப்பெற்று எடுத்த காரியத்தை தன்னம்பிக்கையோடு கண்டிப்பாக நடத்துவீங்க. அப்பா கூட பிறந்தவங்களால் ஆதாயம் உண்டு. அதாவது சித்தப்பா, பெரியப்பா அந்த மாதிரி. மருமகன் மருமகள் இது நாள் வரைக்கும் உங்கள் பேச்சை கேட்கல, உங்கள் ரெண்டு பேத்துக்கு வாக்குவாதம் இருக்குது, மன உளைச்சலோடு இருந்தீங்க அப்படின்னா அந்த மன உளைச்சல் குறையும். வருமானம் தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கும். குடும்பத்தினுடைய தேவையை நிறைவேற்றக்கூடிய காலமாக இருக்கும். கற்ற கல்விக்கு ஏற்ற வேலை இந்த மாதத்தில் கிடைக்குங்க. பிள்ளைகளால் சுப செலவுகள் உண்டு. சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை இந்த மாதம் நடக்குங்க. பூர்வீகம் தொடர்பான பிரச்சனை சால்வ் ஆகும். பூர்வீகத்தை இடத்த உங்கள் பேரில் நீங்கள் பத்திரப்பதிவு பண்ணுறது இந்த மாதத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சனி திசை காலத்தில் நீங்கள் பிரதோஷ வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நன்மை அதிகமாகும். அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு எடுத்த காரியம் தடையில்லாமல் நடக்கும். புதிய வீடு கட்டி குடியேறும் யோகம் இருக்குது. விரைவில் நடக்க இருக்குங்க. பிள்ளைகளுக்கு அருமையான வரன் கிடைக்கும். பூர்வீகம் சம்பந்தமான இடப்பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். போட்டித் தேர்வுகளில் மாணவர்களுக்கு வெற்றி உண்டாகக்கூடிய காலமாக இந்த ஆடி மாதம் இருக்குங்க. தள்ளி போன திருமணம் கைகூடி வரக்கூடிய காலமாகவும் ஆரோக்கியம் சீராகும். தைரியஸ்தானத்தில் ராகு பகவான் இருந்தாலுமே எப்பவுமே மனசில் இனம் புரியாத ஒரு பயம் வந்துகிட்டே இருக்கும். பிஸ்னஸ்க்காக குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்க்கை துணையை பிரிஞ்சு வெளிமாநிலம் அல்லது வெளிநாட்டில் தங்க வேண்டி இருக்கலாம். நோய் தொந்தரவிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படக்கூடிய காலமாகவும் இந்த ஆடி மாதம் இருக்கும். வெளி வட்டார பழக்க வழக்கம் அதிகரிக்கும். செல்வாக்கு அதிகரிக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரரை நீங்கள் இந்த மாதம் வழிபட்டு வரும்போது வாழ்வு வளமாகும். தடைகள் எல்லாம் அகலுங்கிறனால கண்டிப்பாக நீங்களும் அர்த்தநாரீஸ்வரர் சொல்லக்கூடிய சிவபெருமான் வழிபாட்டை அவசியம் பண்ணுங்கள். அடுத்ததாக ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு, ரேவதி நட்சத்திரம்னாவே ஆன்ம பலம் நிறைந்த நட்சத்திரம்னு சொல்லலாம் ரேவதி நட்சத்திரத்தை. இந்த ஆடி மாதம் உங்களுக்கு தெய்வத்திற்கான மாதம் அப்படிங்கிறனால இது உங்களுக்கான மாதம்னு கூட சொல்லலாம். இந்த ஆடி மாதம் சகல வாய்ப்புகளையும் மன நிறைவையும் தரும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். வாகனம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். வேலை, வியாபாரம் விஷயமா வெளியூர், வெளிமாநிலம் அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. அதோட வீடு, வேலை, தொழில் இதெல்லாமே மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால ஒருவேளை மாற்றம் வந்துச்சுன்னா கூட அதில் எந்த அளவுக்கு நன்மை இருக்குன்னு பார்த்து நீங்கள் அதை ஏற்றுட்டு தான் ஆகணும். நண்பர்களால் மனச்சங்கடங்கள் உருவாகும். வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திர நண்பர்கள் கூட இந்த ஆடி மாதத்தில் தங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு சூப்பராக அமையும். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. வராத பழைய பாக்கிகள் வசூலாகும். சனி திசையை மனசில் வச்சுட்டு திட்டமிட்டு நீங்கள் வேலை செஞ்சால் நல்ல எதிர்காலத்தை இந்த ஆடி மாதத்தில் கட்டமைக்க முடியும், உருவாக்க முடியுங்க. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று, இது ஆடி மாதம் இருக்கிறனால மேக்ஸிமம் திருமணத்திற்கான காலமாக அந்த காலம் இல்லை. ஆனாலுமே இந்த சனி திசையில் சற்று சரியில்லாத நேரம் இருக்கிறனால சனி திசை முடியும் வரைக்கும் நீங்கள் திருமணத்தில் ரொம்பவுமே எச்சரிக்கையோடு நடக்க வேண்டிய காலமாக இருக்குது. பெண்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னா, இந்த மாதம் கற்பனை சக்தி அதிகமாக இருக்கும். பெற்றோர் வழியில் உதவிகள் அதிகமாக கிடைக்கும். கடன் தொல்லை கொஞ்சம் சற்று குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடமானத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய நகைகளினுடைய ஒரு பகுதியாவது மீட்டெடுக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தகுந்த வருமானம், பண வரவு கண்டிப்பாக கை கொடுக்கும். கணவன் மனைவியுடைய அன்பு அதிகரிக்கும். ஆனாலுமே உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக நீங்கள் கவனம் வைக்கணும். சம்பள பாக்கி இந்த மாதத்தில் வந்து சேரும். சாமர்த்தியமான பேச்சால் சாதிக்கக்கூடிய மாதமாக அந்த ஆடி மாதம் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிற பழமொழியை மனசில் வச்சுக்கோங்க. அதனுடைய அர்த்தத்தை கண்டிப்பாக இந்த மாதத்தில் உணர்வீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதம் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக விட்டுருங்க. அமைதியாக இருக்கிற பிஸ்னஸை கரெக்டாக பார்த்தாவே இந்த மாதம் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அகலக்கால் வைக்காதீங்க தயவு செஞ்சு. கடன் வாங்கவே கூடாது. அறிமுகம் இல்லாதவர்களிடம் கொஞ்சம் பார்த்து நடக்கணும். அவங்களோட பிஸ்னஸ் பண்ணுறது, கொடுக்கல் வாங்கல் வாங்குறது இதெல்லாமே வேண்டாங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் புகழ், திடீர் வருமானம் உண்டாகும். பொறுமையும் தன்னம்பிக்கையும் வேணும் இந்த மாதம். வேலையில் இருப்பவங்க குடும்ப நலன் கருதி பொறுப்பாக கம்முன்னு வேலையை பார்க்குறது நல்லது. தேவையில்லாமல் எங்கேயாச்சும் லூஸ் ஸ்டாக் விட்டிங்கன்னா இருக்கிற வேலையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால அமைதியாக இருக்க வரைக்கும் உங்கள் வேலை உங்களுக்கானதாக இருக்குங்க. இந்த மாதத்திற்கான வழிபாடுன்னு பார்த்தா குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே அகலும். ஜீவ சமாதி வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது இந்த ஆடி மாதம் சிறப்பான மாதமாக மாறுங்க. இந்த மாதத்துக்கான பரிகாரம்னு பார்த்தா உடல் ஊனமுற்றோருக்கும் ஆதரவற்றோருக்கும் நீங்கள் உணவு தானம், உடை தானம், அவங்களுக்கான உதவிகளை நீங்கள் பண்ணிட்டு வரும்போது சனி பகவானுடைய சிரமம் உங்களுக்கு மேக்சிமம் இருக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வாங்க முடியாதவங்களுக்கு. ஸோ அந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை பண்ணும்போது மீனராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு மிக அற்புதமான மாதமாக கண்டிப்பாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதில் சனி வக்கர பயிற்சி நடந்தாலும் சரி, உங்களுக்கு கிரகப்பலன் நல்லா இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் நேரம் நல்லா இருந்தாலும் சரி, ஆனால் உன்னை மைண்டில் வச்சுக்கோங்க, இது சனி திசை நடக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறனால எது எப்படி வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு பெரிய முயற்சிகள் செய்யும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சுட்டு உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த வேலையினுடைய உண்மை தன்மை என்ன, அதில் என்ன முதலீடு போடலாம், எவ்வளோ சம்பாத்தியம் வரும், இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணும்போது ஓரளவு அதிலிருந்து நீங்கள் மீண்டு வர முடியும். தயவு செஞ்சு அகலக்கால் வைக்காதீங்க, பெரிய கடன் எதுவும் வாங்காதீங்க. ஸோ இது பண்ணிட்டு வரும்போது இந்த ஆடி மாதம் மட்டும் இல்லை, இந்த சனி திசை முடிவு வரைக்கும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லானதாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நேர்மையாக பொய் பேசாமல் பிஸ்னஸ் பண்ணாவே பெரிய முன்னேற்றம் உங்கள் தொழிலில் கிடைக்குங்க. நண்பர்களே, இது வந்து ஆடி மாதத்திற்கான ஒரு பொது பலன் தான். இதில் நீங்கள் திருமணம் சார்ந்தோ இல்லை புதுசாக நீங்கள் வேலை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாவோ இல்லை இடம் வாங்குறது, வீடு கட்டுறது சம்மந்தமாக நீங்கள் நல்ல பலனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை அவசியம் நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு கண்டிப்பாக நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.